பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கம்பஹா மாவட்டம் யட்டியன மள்வானை பிரதேசத்தில் உள்ள ஒரு கிராமம்தான் வடுவேகம. இங்கு அமைந்துள்ள வடுவேகம ஜும்ஆ பள்ளிவாசல் மஹல்லாவில் சுமார் நானூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசிக்கின்றன. இப்பள்ளிவாசலின் கீழ் மத்ரசத்துல் உம்மா ஹிஃபுல் மத்ரசா மற்றும் அல்மாஸ் பாலர் பாடசாலை ஆகியன இயங்கி வருகின்றன. இவை பள்ளிவாசல் நிர்வாகத் தலைவர் உட்பட உறுப்பினர்கள் மற்றும் அங்கத்தவர்களின் வழிகாட்டலில் ஊர் மக்கள், தனவந்தர்கள் மற்றும் நலன் விரும்பிகளின் ஒத்துழைப்புடன் வெகு சிறப்பாக இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எமது வாராந்த ஹுத்துபா பிரசங்க தொகுப்பு வரிசையில் இந்த வடுவேகம ஜும்ஆ பள்ளிவாசலில் நிகழ்த்தப்பட்ட ஹுத்துபா பிரசங்கத்தின் தொகுப்பினை தருகின்றோம். பிரசங்கத்தினை நிகழ்த்தினார் மத்ரசத்துல் உம்மா ஹிஃபுல் மத்ரசாவின் அதிபரும் வடுவேகம ஜும்ஆ பள்ளிவாசலின் பேஷிமாமுமான மௌலவி எம் ஜே எம் அசீம்தீன் மஸ்ஊதி அவர்கள்.
பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபுல் ஆலமீன் அல்லாஹ் உலகத்திலே மனிதர்களை படைத்திருக்கிறான். மனிதர்களாகிய எம்மை அல்லாஹ் கண்ணியப்படுத்திருக்கிறான். உலகத்தினுடைய குறுகிய வாழ்க்கையை அல்லாஹ் தந்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது இது முடிவுக்குரியது. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்பது குர்ஆனினுடைய மிக முக்கியமான ஒரு ஆயத்தில் அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. ஹலகல் மௌத வல் ஹயாத, மௌத்துக்கு பின்னாலதான் ஹயாத்து. உலகத்தினுடைய வாழ்க்கையை முதலாவது நாம் சந்திக்கக்கூடியது மௌத். இந்த மௌத்தை தான் குர்ஆன் முதலாக சொல்லித் தருகிறது. மௌத் என்பது உலகத்தினுடைய வாழ்க்கையில் நானும் நீங்களும் சந்திக்க கூடியது. இந்த மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கை, இதை தான் குர்ஆன் ஹயாத் என்று பாவிக்கிறது. இதுதான் நீரோடியான நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கை. அந்த ஆகிரத்துக்கு சொந்தக்காரர்களாக அனந்தரக்காரர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உலகத்தினுடைய குறுகிய வாழ்க்கையை தந்திருக்கிறான். அந்த ஆகிரத் என்பது, மறுமை என்பது பயங்கரமான ஒரு நிலைமை. உலகத்தினுடைய நடைமுறைகளும் அந்த ஆகிரா நெருங்கிவிட்டது, அந்த மறுமை நெருங்கிவிட்டது. இதோ அந்த மறுமைக்குரிய அடையாளங்களை குர்ஆன் சொல்லுது. ஃபகத் ஜாஅ அஷ்ராத்துஹா. குர்ஆன் சொல்லுகிறது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால், ஃபக்கத் ஜாஅ அஷ்ராத்துஹா, அந்த ஆகிரத்து நெருங்கி விடுகின்ற அடையாளங்கள் தோன்றிவிட்டது. குர்ஆன் சொல்லுகின்ற உண்மை இதுதான். இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஆ, அல்லாஹ்விடத்திலே சில அறிவுகள் இருக்கிறது. குறிப்பாக இல்முஸ் ஸாஆ, கியாமத் எப்ப நிகழும் என்ற அறிவு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது, வேறு யாருக்கும் கிடையாது. அல்லாஹ் ஹதரத் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து இந்த உம்மத்துக்கு அறிவித்துக் கொடுத்தான், கியாமத்துக்கு தயாராக வேண்டும், நீங்கள் கியாமத்தை எதிர்நோக்க வேண்டும் என்றாலும் அந்த கியாமத்துக்குரிய அடையாளங்களை வாழ்க்கையில் ஹதரத் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினார்கள். கண்ணியமானவர்களே, அருமையானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கியாமத்தினுடைய அடையாளங்களை உலமாக்கள் இரண்டாக பிரிப்பார்கள். முதலாவது அலாமத்து ஸாஅத்து சுக்ரா என்று சொல்லுவார்கள், உலக முடிவினுடைய சிறு அடையாளங்கள். அன்பிற்குரியவர்களே, ஹதரத் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக இவைகளை சொல்லிவிட்டு தந்து விட்டார்கள். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களினுடைய கூட்டம், ஹதரத் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ரிவாயத், புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ரிவாயத், சொன்னார்கள், நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ஹதரத் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடத்திலே வந்தார்கள். வந்து கேட்டார்கள், மா ததக்கரூன், எதை பேசுறீங்க, எதை பத்தி பேசுறீங்க? நாங்க சொல்லுவோம், யா ரசூலல்லாஹ் நத்குரு ஸாஆ யா ரசூலல்லாஹ், கியாமத்தை பத்தி நாங்க ஞாபகம் ஊற்றுவோம், கியாமத் என்றால் எப்படி நடக்கும், எப்படி நிகழும், எப்படி என்று அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹா லன் தகூமு ஹத்தா தரவு கப்லஹா அஷ்ர ஆயாத்தின், அந்த கியாமத் பெரும் பத்து அடையாளங்கள் வரும் வரைக்கும், நீங்கள் காணும் வரும் வரைக்கும் கியாமத்து நிகழாது என்று சொன்னார்கள். உலமாக்கள் இந்த ஹதீஸில் பத்து அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினார்கள் உம்மத்துக்கு. எனவே பத்து அடையாளங்களோடு முஹத்திசூன்கள் முஅர்ரிகூன்கள் மிக முக்கியமான ஏனைய ரிவாயத்துகளில் வந்த ஒரு அடையாளத்தை முதன்மைப்படுத்துகிறார்கள். அந்த அடையாளத்துக்கு பின்னால் தான் இவைகள் அனைத்தும் நடக்கும். அதுதான் கடைசி காலத்தில் தோன்றுகின்ற இமாம் அவர்கள், இமாமுனா மஹ்தி, அல்லாஹ்வால் நேர்வழி காட்டப்பட்ட ஒரு கலீஃபா, ஒரு பிரதிநிதி உலகத்தில் தோன்றுவார்கள். யாருக்கும் தெரியா. யுஸ்லிஹுல்லாஹுல் லைலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரவில் அல்லாஹ் அறிவிப்பான், அவருக்கே தெரியாது நான் மஹதி என்று. அல்லாஹ் இரவில் அறிவித்து கொடுப்பான், நீங்க தான் மஹதி, போங்க என்று. கண்ணியமானவர்கள், யார் இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம்? மின் ஜிஹத்தில் மஷ்ரிக், கிழக்கு பிரதேசத்தில் இருந்து இந்த மஹதி வெளியாகுவார். இவருடைய அடையாளங்கள் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவருடைய பெயர் ஏண்ட பெயரோடு நேர்ந்து இருக்கும், முஹம்மத் அல்லது அஹ்மதாக இருக்கும். இவருடைய தந்தையினுடைய பெயர் என்னுடைய தந்தையினுடைய பெயரோடு சேர்ந்திருக்கும், அப்துல்லாவாக இருக்கும். குறிப்பாக சொன்னார்கள், என்னுடைய வழித்தொன்றலில் வந்த அன்னை ஃபாத்திமாவினுடைய பரம்பரையில் வருகின்றவர்கள், குறிப்பாக அதிலும் ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழித்தோன்றலில் வருகின்றவர்கள் தான் இமாமுனா மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அஹ்மர், அவர் சிகப்பு கலந்த வெள்ளை நிறமுடையவராக இருப்பார். அன்பிற்குரியவர்களே, அவருடைய காலம் எப்படி இருக்கும் என்றால், யுஸ்கீஹுல்லாஹு அல்லாஹுல் கைஸ, அல்லாஹ் வானத்தில் இருந்து மழையை பொழிய வைப்பான், பரக்கத்துகளை பொழிய வைப்பான், பூமி அதனுடைய பொக்கிஷங்களை வெளியாக்கும். அல்லாஹ் பணங்களை செல்வங்களை பொங்களிப்பாக மக்களுக்கு மத்தியில் கொடுத்திருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇதா ரஅய்துமூஹு, இமாம் மஹ்தி வெளியாகி விட்டார் என்று கேள்விப்பட்டீர்கள் என்று சொன்னால் ஃபபாயிஊஹு, அந்த மஹ்தி இடத்திலே சென்று பைஅத் செய்யுங்கள். எப்படி இருந்தால் தெரியுமா? வலவ் ஹப்வன் அலா ஸல்ஜி, நீங்க இருக்கிற இடத்துல பெரிய மணி மேடைகள் இருக்கிறது, பனிமலைகள் இருக்கிறது. அப்படி பனிமலைகளில் தவர்ந்து தவந்து தவந்துதான் அவரிடத்துல போகணும் என்று இருந்தாலும் அப்படி தவந்து தவந்து போயிட்டு அவரிடத்துல நீங்க பையத்து செஞ்சுக்கோங்க. சொன்னார்கள், ஃபஇன்னஹு ஹலீஃபத்துல்லாஹில் மஹ்தி, அவர்தான் அல்லாஹ்வினுடைய பிரதிநிதி, அல்லாஹ்வின் மூலமாக நேர்வழி அளிக்கப்பட்ட அந்த ஹலீஃபா, அவரிடத்திலே பையத்து செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் ஏழு வருடம் அல்லது எட்டு வருடம் உலகத்திலே வாழுவார்கள். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கியாமுஸ் ஸாஆ வரும் வரைக்கும் யாருமே கண்டறியாத பிரச்சனைகளை கையில் வைத்து ஆடக்கூடிய ஆக பயங்கரமானவன் தோன்றுவான். அவன்தான் மசீஹுத் தஜ்ஜால். இரண்டாவது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா பைன கல்கி ஆதம் இலா கியாமிஸ் ஸாஆ ஹல்குன் அக்பர் மின் தஜ்ஜால். தஜ்ஜாலை விட ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கியாமத்து வரும் வரை வரைக்கும் பெரிய ஒரு பயமே கிடையாது, பெரிய ஒரு படைப்பினமே கிடையாது, பயங்கரமான ஒரு நிகழ்வே கிடையாது. தஜ்ஜால் அவ்வளவு பயங்கரமானவனாக இருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி உன்சிர்குமு, என்னுடைய தோழர்களே உங்களை நான் எச்சரிக்கிறேன். ஒமா மின் நபியின், எந்த ஒரு நபியும் கிடையாது, இல்லா அன்தர கௌமஹு, அவர்களுடைய கூட்டத்துக்கு அந்த தஜ்ஜாலை பற்றி எச்சரித்தார்கள். ஆனாலும் அந்த தஜ்ஜாலை பற்றி ஏனைய நபிமார்கள் சொன்னார்களோ இல்லையோ தெரியாது, முக்கியமான ஒரு விடயத்தை நான் சொல்லுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னல்லாஹ லைஸ பிஅஅவர், நிச்சயமாக உங்களுடைய இறைவன் ரஹ்மான் அவன் குருடனாக கிடையாது, அவன் பார்வை குறையுடையவனாக கிடையாது. ஆனால் இல்லா அன்னல் மஸீஹ தஜ்ஜால், தஜ்ஜால் இருக்கிறானே அஅவருல் ஐனில் யும்னா, வலது கண் பார்வை குறைந்தவனாக இருப்பான். எப்படி இருக்கும் அடையாளமும் சொல்லப்பட்டிருக்கிறது. கஅன்ன ஐனுஹு இனபதன் தாஃபியா, அவனுடைய வலது கண் சுருங்கிய திராட்சையை போன்று இருக்கும் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இன்னொரு ரிவாயத்தில் இருந்து வந்திருக்கிறது, அவனுடைய இடது கண்ணுக்கும் அவனுடைய மூக்குக்கும் நடுவில் பெரும் சதை கட்டி ஒன்று இருக்கும்.
தஜ்ஜாலினுடைய அறிகுறிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி தந்து விட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, அருமையானவர்களே, இந்த தஜ்ஜாலினுடைய வர்ணனைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவன் ஷாபுன், ஒரு வாலிபனாக இருப்பான். எப்படிப்பட்ட வாலிபன்? அஹ்மர், வெண்ணிறமான சிகப்பு கலந்த வாலிபனாக இருப்பான். கசீருன், குட்டையானவனாக இருப்பான். இவனுடைய முடிகள் எப்படி இருக்கும்? தட்டு தட்டான முடியாக இருக்கும். ஹதீஸ்ல அளவாக தெளிவாக ஒவ்வொரு வர்ணனைகளும் பேசப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அவனுடைய நெத்தியை பற்றி சொன்னார்கள். நெத்தி விசாலமானதாக இருக்கும். அரியதுன் நஹர், அவனுடைய நெஞ்சி பகுதி அதுவும் விசாலமானதாக இருக்கும் என்று சொன்னாங்க. தெளிவான ஒரு விடயத்தை சொன்னார்கள். அவனுடைய நெற்றி பகுதியில் நடுவில் சரியாக எழுதப்பட்டிருக்கும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எழுத படிக்க தெரியாத எல்லோரும் தெளிவாக அதை பார்ப்பார்கள், பார்த்து அறிந்து கொள்வார்கள் எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளை என்று சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, அவன் எங்கிருந்து வெளியாகுவான்? கிழக்கு தேசத்தில் குராசான் என்ற பகுதியில் இருந்து தஜ்ஜால் வெளியாகுவான். யத்தபிஉ தஜ்ஜால மின் யஹூதி அஸ்பஹான் சபஊன அல்ஃபன். அஸ்பஹான் கோத்திரத்தை சேர்ந்த இனத்தை சேர்ந்த எழுபதாயிரம் யகூதிகள் அவனை பின்பற்றுவார்கள். இன்றும் அஸ்பஹானில் பெரும் கூட்டம் தஜ்ஜாலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அவனுடைய காலம் எவ்வளவு பயங்கரம் தெரியுமா? தும்திருசமா, அல்லாஹ் வசப்படுத்தி வசப்படுத்தி எல்லாத்தையும் கொடுத்திருப்பான். வானத்தை பார்த்து சொல்வான், வானமே உன்னுடைய பொக்கிஷங்களை வெளியாக்கு, மலையை பொழி என்றால் வானம் மலையை பொழியும். பூமியை பார்த்து சொல்வான், பூமியே உன்னுடைய குனூசுகளை உன்னுடைய பொக்கிஷங்களை வெளியாக்கு என்றால் பூமி அதனுடைய விளைச்சல்களையும் பழங்களையும் அதனுடைய எல்லா பொக்கிஷங்களையும் வெளியாக்கும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் அனைத்தையும் அவனுக்கு வசப்படுத்தி கொடுத்திருப்பான், முஃமின்களையும் முஸ்லிம்களையும் சோதிப்பதற்காக வேண்டி. அதிகமான அராபிகள் இவனுடைய குழப்பத்தில் மாட்டிக்கொள்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரபியர்களை அழைத்து சொல்லுவான், நீ என்னை நம்புகிறாயா, நான் தான் இறைவன்? சொல்லுவார்கள், கிடையாது, நான் உனக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுகிறேன், நம்புகிறாயா? என்ன ஆதாரம்? உன்னுடைய தாயும் தந்தையும் மரணித்தவர்கள் எழும்பி வந்து நான் தான் இறைவன் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வாயா? ஓ, ஏற்றுக்கொள்வோம் என்றவர்கள் சொல்ல, கபரை பார்த்து ஏவுவான். அந்த கபரில் இருந்து மரணித்த தாயும் தந்தையும் ஷயாத்தீன்கள் வசப்படுத்தி கொடுக்கப்படும். ஷயாத்தீன்கள் அந்த கபரில் இருந்து அவர்களுடைய தோட்டத்தில் எழும்பி சொல்லுவார்கள், யா புனைய இத்தபிஉஹு ஃபஇன்னஹு ரப். சொல்லுவார்கள், என்னுடைய மகனே, அருமை மகனே, இவரை பின்பற்று, இவர்தான் இறைவன் என்று சொல்லுவார்கள். கண்ணியமானவர்களே, மக்கள் அனைவர்களும் பின்பற்ற தொடங்கி விடுவார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படி அவனுடைய குழப்பங்கள் அதிகமாக தலை தூக்கி அவனுடைய அட்டூழியங்கள் ஏறிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் கண்ணியமானவர்களே, கயாமத்துடைய அடையாளங்களுடைய அடுத்த அடையாளம் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவார்கள். இந்த தஜ்ஜால் முழு உலகத்தையும் சுத்தி வளைப்பான், முழு உலகத்திலேயும் அவன் பயணிப்பான். எப்படி பயணிப்பான்? அல்லாஹ் எந்த அளவுக்கு வசப்படுத்தி கொடுப்பான் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல் கைஸி இஸ்தத்பரத்துஹு ரீஹ், காத்து மேகத்தை எப்படி இழுத்து கொண்டு போகுமோ இத மாதிரி முழு உலகத்தையும் சுற்றி வருவான். அவன் இருப்பது நாற்பதே நாற்பது நாள் தான். நாற்பது நாளில் முதலாவது நாள் ஒரு வருடத்தை போன்றிருக்கும், இரண்டாவது நாள் ஒரு மாதத்தை போன்றிருக்கும், மூன்றாவது நாள் ஒரு கிழமையை போன்றிருக்கும். ஏனைய முப்பத்தி ஏழு நாளும் கண்ணியமானவர்களே ஏனைய நாட்களை போன்றிருக்கும். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை, அவர்கள் எங்கே வருவார்கள் தெளிவாக பேசப்பட்டிருக்கிறது. கிழக்கில் இருக்கக்கூடிய திமிஷ்கஸ், திமிஷ்க் நகரிலே வெள்ளை மனாராவில், இன்றும் கூட அந்த வெள்ளை மனாரா இருக்கிறது. அந்த வெள்ளை மனாராவில் இரண்டு மலக்குமார்களினுடைய இறக்கைகளில், நான் ஹதீஸை பேசுகிறேன், கையை வைத்தவர்களாக, இரண்டு ஆடைகள் அணிந்தவர்களாக ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், அந்த ஆடையிலே குங்குமமும் கஸ்தூரியும் கலக்கப்பட்ட வாசத்தோடு அவர்கள் தலையை உயர்த்தினால் அவருடைய தலையில் இருந்து வேர்வை வடியும் முத்து முத்தாக அவர்கள் இறங்குவார்கள் பூமியில். பூமியில் இறங்கி அவர்கள் தஜ்ஜாலை தேடுவார்கள். கடைசியில் பாபு லுத் என்ற இடத்தில் தஜ்ஜாலை காண்பார்கள். தஜ்ஜால் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டவுடன் தண்ணீரில் உப்பு கரைவது எப்படி கரையுமோ இதை போன்று கரைந்து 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 போவான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த அம்பின் மூலமாக தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். தஜ்ஜாலினுடைய கதை முடிவடைந்துவிடும். அன்பிற்குரியவர்களே, ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழுவார்கள், ஏழு வருடங்கள் வாழுவார்கள். அதற்கு பின்னால் நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, பரக்கத்தான வாழ்க்கை. அல்லாஹ் வானில் இருந்து அனைத்தையும் அல்லாஹ் பொழி வைப்பான், பூமியுடைய பொக்கிஷங்களை வெளியாக்குவான். மனிதர்களுக்கு மத்தியில் பொறாமை இருக்காது, கசடு இருக்காது, வஞ்சகம் இருக்காது. மனிதர்களுக்கு மத்தியில் இப்படி எப்படி எதுவும் இருக்காது. மனிதர்கள் மட்டுமல்ல சொன்னார்கள், எந்த அளவுக்கென்றால் ஹத்தா தர்திஅல் அஸத மஅல் இபல், சிங்கம் ஒட்டகத்தோட மேயும் என்று சொன்னார்கள். இப்படி ஒற்றுமையோடு பரக்கத்தான காலத்தில் வாழுகின்ற நேரத்தில் தான் அடுத்த அடையாளமாகிய அல்லாஹ் அறிவிப்பான். இத் அவ்ஹல்லாஹு இலா ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவிப்பான், இன்னி கத் அஹ்ரஜ்து இபாதன் லீ, நான் என்னுடைய அடியார்களை வெளியாக்கப் போகிறேன். ஈசாவே, லா யுதானு லி அஹதின் பிகதாலிஹிம், அவர்களோடு யாரும் யுத்தம் செய்து வெற்றி கொள்ள முடியாது, அது தஜ்ஜாலை கொண்ட நீங்களாக இருந்தாலும் சரி. எனவே ஃபஹர்ரிஸ் இபாதி இலா தூர், என்னுடைய அடியார்களை கூட்டிக் கொண்டு தூர் மலைக்கு செல்லுங்கள். யாஜூஜ் மஅஜூஜ், மன்னர் துல்கர்னைனுடைய காலத்தில் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு பிரகாரம், மக்களுடைய வேண்டுகோள் பிரகாரம், கண்ணியமானவர்களே, அந்த சிவரை கெட்டி அந்த மனிதர்களை அடைத்தார்கள். குர்ஆன் சொல்லுது, ஹத்தா இதா ஃபுதிஹத் யாஜூஜ் வ மஅஜூஜ் வஹும் மின் குல்லி ஹதபின் யன்சிலூன். அல்லாஹ்வினுடைய வஅதா வந்த அந்த நேரத்தில் அவர்கள் உடைத்துக் கொண்டு வெளியில் வருவார்கள். பயங்கரமானவர்கள். அவர்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும்? ரிவாயத்தில் இதுவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யஜூஜ் மஅஜூஜினுடைய கண்கள் சின்ன கண்களாக இருக்கும். துல்ஃபுல் மூக்கு சப்பையானதாக இருக்கும். அதிகமான உடம்பில் முடிக்கொண்டவர்களாக இருப்பார்கள். அன்பிற்குரியவர்களே, முகம் அகலமானவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய அட்டூழியம் எப்படி இருக்கும் தெரியுமா? மனிதர்கள் இவர்களை கண்டு பயந்து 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 ஓடுவார்கள். சொன்னார்கள், ஃபயமுர்ரு அவாயிலுஹும் அலா பஹீரா தபரியா, பஹீரா தபரியாவினுடைய நதியை கடப்பார்கள். அந்த சிவரை உடைத்துக் கொண்டு முதல் கட்டமாக வருகின்றவர்கள் பஹீரா தபரியா நதியை கடந்து அந்த நதியில் இருக்கிற தண்ணி குடிப்பார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த தண்ணியை குடித்து பின்னால் வருகின்ற கூட்டம் வந்து சொல்வார்களாம், எத்தனையோ வருட காலங்களுக்கு முன்னால் இந்த நதியிலே தண்ணீர் இருந்திருக்குமோ என்று சந்தேகிக்கிற அளவுக்கு அந்த நீர்களை வலித்து குடிப்பார்கள் யஜூஜ் மஜூஜினர்கள். மனிதர்களில் அட்டூழியம் புரிவார்கள், மனிதர்களை கொண்டு குறிப்பார்கள். சொல்லுவார்கள், அஹர்னா அஹ்லுல் அர்த், பூமியில் இருப்பவர்களை ஆதிக்கம் செலுத்தி விட்டோம் என்று சொல்லி அவர்களுடைய அம்புகளை வானத்தை நோக்கி அடிப்பார்கள். வானத்தை நோக்கி அடித்த அந்த அம்புகளை அல்லாஹ் சொல்லுவான் மலக்குமார்களிடத்திலே, அந்த அம்பிலே இரத்தத்தை தேய்த்து அனுப்புங்கள், இரத்தம் தேய்க்கப்பட்டதாக பூமிக்கு வரும். அவர்கள் அம்பை எடுத்து சொல்வார்கள், வகலப்னா மன் ஃபிஸ் ஸமா, பூமியில் உள்ளவர்களையும் கொண்டு விட்டோம், வானத்தில் உள்ளவர்களையும் கொண்டு விட்டோம், நாங்க தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய அட்டூழியங்களும் மலர்ச்சாட்சியங்களும் அளவு கடந்து செல்லும் பொழுதுதான் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூட்டமும் துஆ கேட்பார்கள். அல்லாஹ் அவ்வளவு பயங்கரமான கூட்டத்தினுடைய பிரடியில் இருந்து புழுக்களை வெளியாக்குவான். அந்த புழுக்கள் வந்து அவர்களை கடிக்கும். முழு யஜூஜ் மஜூஜினர்களும் செத்து பூமியில் மடிவார்கள். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலடி வைப்பார்கள். காலடி வைக்க பூமியில் இடம் கிடையாது. திரும்பவும் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், யா அல்லாஹ் பூமியில் இடமே கிடையாது. அல்லாஹ் வானத்திலிருந்து ஒட்டகை கழுத்தை போன்ற பறவைகளை அனுப்புவான். பறவைகளை அனுப்பி யஜூஜ் மஜூஜினர்களை தூக்கி கொண்டு கடலில் சென்று வந்து செல்லும். திரும்பவும் காலடி வைப்பார்கள், நாட்டம் தாங்க இயலா. கையேந்துவார்கள் முஸ்லிம்களும் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் மழையை பொழிய வைப்பான். பூமி கண்ணாடி தரையை போன்று கிளீனாக மாறிவிடும். நாற்பது வருட காலங்கள் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே வாழுவார்கள். அடுத்த அடையாளமாக சொன்னார்கள், அல் ஹுசூஃபு ஸலாசா, மூன்று நிலநடுக்கங்கள், மூன்று சுழிவாங்கல்கள் உலகத்தில் ஏற்படும். மக்கள் உலக வரலாற்றில் காணாத பேரழிவு உண்டாகும் என்று சொன்னார்கள். அடுத்த அடையாளமாக அத்துஹான், வானத்திலே மேகத்திலே பெரும் ஒரு புகை மூட்டம் உண்டாகும். குர்ஆன் இதனை உண்மைப்படுத்துகிறது. ஃபர்தகிப் யௌம தாத்தி ஸமாஉ பிதுஹானின் முபீன். அல்லாஹ் உருவாக்குவான் அந்த புகை.
மக்கள் பயத்தில் திடுக்கத்தில் இருப்பார்கள் என்று குர்ஆன் பேசுது. அடுத்த அடையாளமாக கண்ணியமானவர்களே, அதிசய பிராணி வெளியாகும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், வைதா வகஅல் கௌலு அலைஹிம் அக்ரஜ்னா லஹும் தாபத்தம் மினல் அர்ள். கியாமத் நிகழும் என்று இருந்தால் நாங்கள் பூமியில் இருந்து ஒரு பிராணியை வெளியாக்குவோம். அந்த பிராணியுடைய தன்மை என்ன தெரியுமா? துக்கல்லிமுஹும், மக்களோடு பேசும். குர்ஆன் சொல்லுகின்ற உண்மை. அந்த பிராணியுடைய கையில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அசா இருக்கும். ரிவாயத்தில் வந்த உண்மை, ஸஹீஹான ஹதீஸ். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மோதிரம் இருக்கும். அது என்ன செய்யும் தெரியுமா? நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் என்று பிரித்து காட்டும். அது பேசி அதனுடைய கையில் இருக்கக்கூடிய மோதிரத்தால் இந்த மூக்குக்கு நடுவுல அப்படியே ஒரு அடையாளம் இடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு பயங்கரமான நிலைமைகள் கண்ணியமானவர்களே. அடுத்த கடைசியாக கிழக்கில் உதயமாகின்ற சூரியன் மேற்கில் உதயமாகும். அந்த நாள் நடந்துட்டால் குர்ஆன் சொல்லுது, யௌம யஅதி பஅது ஆயாத்தி ரப்பிக் லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா. எந்த மனிதனுடைய ஈமானும் அதற்கு பின்னால பலனளிக்காது. அந்த நிலைமை நடந்துட்டால் மக்கள் எல்லாரும் ஆமனு அஜ்மஊன், எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஈமான் கொள்ளுவோமே நம்புவோமே ஓடி வருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுக்கு பின்னால யாருடைய ஈமானும் பிரதிபலிக்காது. கடைசியாக ஒரு நெருப்பு வெளியாகும். அந்த நெருப்பு யமன் தேசத்தில் இருந்து வெளியாகும். யமனில் இருந்து வெளியாகின்ற நெருப்பு முழு மனிதர்களையும் மஹ்ஷர் மைதானம் வரும் வரைக்கும் அழைத்து கொண்டு செல்லும். கண்ணியமானவர்களே, அதற்கு பின்னாலதான் முதலாவது சூர் ஊதப்படும், மக்கள் எல்லாம் மரணித்து விடுவார்கள். இரண்டாவது சூர் ஊதப்படும், மக்கள் எல்லாம் உயிர் கொடுத்து எழுப்பாட்டப்படுவார்கள். கயாமத்து நிகழும், அல்லாஹ்வினுடைய அந்த கேள்வி கணக்கினுடைய நாள் நிகழும் என்று சொன்னார். அன்பிற்குரியவர்களே, அருமையானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது குறுகிய வாழ்க்கை. இதை நாம் அந்த அடையாளங்களுக்கு முன்னால் தயாரித்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பிச்சலங்கள் இருக்குமோ சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏன் இல்முகள் உயர்த்தப்பட்டு விடும். அந்த காலத்துல சொல்லுவார்கள், எங்கட வாப்பட வாப்பட வாப்பா லா இலாஹா என்று என்னமோ சொன்னாங்க, அதை நாங்களும் சொல்றோம் என்று சொல்ற அளவுக்கு தான் அறிவு இருக்கும். அப்படிப்பட்ட பயங்கரமான காலமாக மாறிவிடும். எனவே எல்லா வல்ல நாயன் ரஹ்மான் அந்த நிலைமைகளுக்கு முன்னால் தௌபாவினுடைய வாழ்க்கையை அனைவருக்கும் தந்தருள்வானாக.
நேர்கள் இதுவரை கம்பஹா மாவட்டம் யட்டியன மள்வானை பிரதேசத்தில் உள்ள வடுவேகம ஜும்மா பள்ளிவாசலில் நிகழ்த்தப்பட்ட ஹுத்துபா பிரசங்கத்தின் தொகுப்பினை கேட்டீர்கள். பிரசங்கத்தினை நிகழ்த்தினார் மத்ரசத்துல் உம்மா ஹிஃபுல் மத்ரசாவின் அதிபரும் வடுவேகம ஜும்மா பள்ளிவாசலின் பேஷிமாமுமான மௌலவி எம் ஜே எம் அசீம்தீன் மஸ்ஊதி அவர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு ஹுத்துபா பிரசங்க தொகுப்பு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை சலாம் கூறி விடைபெறும் நான் Isbahan Sharfdeen. அஸ்ஸலாமு அலைக்கும்.